Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை தீபாவளிக்கு ஷாப்பிங் போக போகிறோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. அம்மா ரெடியாகி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இப்போ டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு அத்தைக்கு வருஷம் வந்து அவங்களோட பிறந்த வீட்டிலேருந்து வருஷம் வந்து வச்சுட்டு போனாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோ.
அஞ்சு நாள் இப்படி தான் இருக்கும். டெக்கரேஷனுக்கே வேலை இல்லை.
யாருமா இவங்க? சொல்லுங்க, பேசுங்க.
அண்ணன் வீடு வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. அம்மா வீட்டிலேருந்து எனக்கு வருஷம் வந்திருக்கு. நீங்கள் தானே இங்கே நிற்கணும்.
பாப்பா வாப்பா,
நீங்கள் கொடுங்கப்பா, அம்மா கொடுங்க.
வாங்கடா.
ஏ அம்மா கொடுங்க.
அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் காலைல விழுகிறேன்.
அதான் நான் வீடு இருக்கிறேன்.
ஆ,
அது யூடியூப்.
ஆ
எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அண்ணன் வீட்டிலேருந்து பெரிய அண்ணன் வந்து வச்சுருக்காங்க.
ஆ
எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆக போகுது. இது நாற்பதாவது வருஷ வருட அம்மா வீட்டு சீர் இது.
தீபாவளி வரிசை
ம்
நடு அண்ணன் வந்து மெட்ராஸில் இருக்கிறதுனால அவங்க எனக்கு செல்லுக்கு பணமாக அனுப்பிடுவாங்க.
வருவாங்க, இனிமேல் வருவாங்க.
ம்
வர வர்றது கொஞ்சம் இதாக லேட்டாக ஆகும் அப்படிங்கிறனால இது பெரிய அண்ணன் பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து நேரில் வந்து வைக்கிறாங்க. நாற்பதாவது வருட தீபாவளி.
நல்லபடியாக தீபாவளியை மருமகளோட கொண்டாடு, புது மருமகளோட சாமிட்டு வச்சு
சரி, இனிமேல் நாங்கள் எது கொடுத்தாலும் நீங்களும் சேர்ந்து நின்று மாமியார் கூட சரியா?
சரி.
இரு இருண்ணே வச்சுக்க, நான் ஆசீர்வாதம்.
ஏன்
அதுதான் எனக்கு என்ன பிள்ளைங்க இருக்கு.
நல்லா ஆமாம், நல்லபடியாக நீண்ட ஆயுளும் பேராரோக்கியத்தோடையும் நல்லா
சரி, தீர்க்காயுசா
பிள்ளைங்க
தீர்க்காயுசா சின்ன.
அம்மா நீ வாங்கிக்க.
ஆ நானும் வரேங்கம்மா. எப்பயுமே தீபாவளி வந்தால் மழையும் சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி செம மழை காலையிலேருந்து. இப்போ தான் மழை கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்கா. சரி இந்த டயத்தில் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கிளம்புறோம்.
இங்கே உங்களால் கண பீஸ்ஃபுல்லாக இங்கே பேர் நம்ம கீழே பார்த்த புடவை அதே புடவை என்ன தள்ளுபடி தள்ளுபடி தான்.
ம்
அல்ல மைசூர்
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, வேற பாருங்க.
இதுவும் சூப்பராக இருக்கு. இது நல்லா இருக்கு.
ம்
இது நல்லா இருக்கு. மூணுமே நல்லா இருக்கு. மூணுமே சூப்பராக இருக்கு.
இந்த சாரீ தான் நான் தலை தீபாவளிக்கு அத்தை எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ. இந்த கலர் எனக்கு டார்க் கலர் எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். இதில் எந்த டார்க் கலராக இருந்தாலுமே எனக்கு பிடிக்குமா, அதனால சரி இந்த டார்க் கலர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எனக்கே மைண்டில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, லைட் கலர் போட்டால் நம்ம நல்லா இருக்க மாட்டோம், டல்லாக தெரியும், அப்போ டார்க் கலர் போட்டால் தான் நம்ம நல்லாயிருக்கும் அழகா அப்படின்னு என் மனசில் யாரோ ஆள் மனசில் பதிய வச்சுட்டாங்க. ஸோ அதனால சின்ன வயசுலேருந்தே நான் போடுற ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் கலராகவே தான் இருக்கும், நம்ம லைட் கலரே இருக்காது. அதனால இந்த மாதிரி ஒரு திக் கலராக எடுத்துகிட்டு வந்துட்டேன் இது. அதுக்கப்புறம் வந்து தச்சுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர் ட்ரெஸ்ஸு ரொம்ப ஜூமிங்கில் இருக்கா, தச்சுக்கு இந்த ட்ரெஸ் அத்தை எடுத்து கொடுத்தாங்க. இது கோட் மாடலில் அவனுக்கு ஏதோ இப்போ நிறைய கோட்டு, நம்ம கல்யாண டைமும் கோட்டு தான் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் இடையில ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்தோம், அதுவும் கோட்டு தான், இதுவுமே கோட்டு தான். இது வந்து அத்தைக்கு காட்டன் ட்ரெஸ்ஸு, கிளாஸ் போகிறாங்கல்ல, கிளாஸ்லாம் எடுக்கும்போது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாரீ. அதுக்கப்புறம் லைனிங் பீட்ஸ், அவ்வளோதான். இது மட்டும்தான் இந்த தீபாவளிக்கு எங்களோட ட்ரெஸ்ஸு. அவங்களுக்கு ட்ரெஸ் இங்கே ஒன்று இருக்குது, வேஷ்டி சட்டை ஒன்று இருக்கிறனால நம்ம வந்துட்டு அதை வச்சு அப்படியே சாமி கும்பிட்டுக்கலாம். தலை தீபாவளிக்கு வந்து அம்மா ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க எனக்கும் அவங்களுக்கும். அதனால வந்துட்டு தலை வருஷம் வைக்கும் போது அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, சரி அப்போ ஒரு புடவை நமக்கு, அது மாதிரி புடவை புடவையாக ரெண்டு புடவை மூணு புடவையாக வரும் ஜாலியாக. இந்த இது ரொம்ப சிம்பிளாகவே நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சாரீ நம்ம எங்கே அதிகமாக கட்டுறோம், எப்போயாவது ரொம்ப ரேர் தான் சாரீ கட்டுறது. அதனால வந்துட்டு சரி மெல்லிசான சாரியே எடுத்துக்கலாம், ரொம்ப கிராண்டாக இல்லாமல் மெல்லிசா நார்மல் சாரியே. இதெல்லாம் டக்குன்னு ஒரு கோயிலுக்கு போனால் கூட எப்போயாவது நம்ம நம்ம கோயிலுக்கு போனால் எங்கே புடவை கட்டுறோம், சுடிதாரே போட்டு போயிடுறோம். அதனால சரி சப்போஸ் நம்ம வந்துட்டு ஏதாவது பக்கத்தில் எங்கேயாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட இது மாதிரி சிம்பிள் சாரீ கட்டினா நல்லாயிருக்கும் நமக்கு.
நல்லா இருக்கு,
ஆ ஆ காட்டன் அந்த மாதிரி எடுத்தால் நான் வேறு குண்டா இருக்கேனா, காட்டன் கட்டினா இன்னுமே ரொம்ப குண்டா தெரியும். இதுனாக்கா அப்படியே உடம்ப ஒட்டி உடம்ப ஒட்டியே இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதனால ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நான் சூஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது ஆனால் நல்லா இருக்குது, இந்த கலர் எனக்கு நல்லாயிருக்கும், பார்ப்போம். இது இப்போயே நம்ம ப்ளவுஸ் தச்சு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டு நாளாக ப்ளவுஸ் தைப்பாங்களாம்மா யாரும்? ஆ பார்ப்போம்.
உங்க ஆள் தைக்க மாட்டாங்க.
ஆமாம், அந்த அம்மா தெரில, நான் இனிமேல் தான் நான் எப்பயும் தைக்கிற அம்மா கிட்ட கேட்டு பார்க்கணும் ப்ளவுஸ் தைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுலேயே ப்ளவுஸ் இருக்கா?
ஆ இதுலேயே ப்ளவுஸ் இருக்குது.
நாங்கெல்லாம் கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். ஆனால் கடையெல்லாம் கழுவி விட்ட மாதிரி இருக்குது. இந்த வருஷம் தீபாவளியெல்லாம் ரொம்ப ஸ்மால் தீபாவளியாக இருக்குது. நீங்கள் பார்த்து நல்லா கிராண்டாக கொண்டாடுங்க. ஆனால் ரோடெல்லாம் அப்படி தான் இருக்குது. மக்கள் என்ன வாங்குறாங்க என்ன பண்ணுறாங்க எதுன்னே தெரியல. எல்லா கடையிலையும் கூட்டமே இல்லாமல் இருக்குப்பா.
நாங்கள் இப்போ தான் கடத்தூருக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்.
நான் நினச்சிட்டு இருந்தேன் செம கூட்டமாக இருக்கும், நம்ம எப்படி வண்டி ஓட்டுறதுன்னு வேற தெரியலையே, கூட்டத்தில் வேறு நமக்கு வண்டி ஓட்ட தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா அவ்வளோ காலியாக இருக்குது. துணி கடையில் எல்லா கடையிலையுமே காலி காலியாக இருக்குது.
பாக்கி கடையை பூட்டிட்டாங்க.
ஆ ஒம்போதரை மணி ஒம்போதரை மணிக்கெலாம் எல்லா கடையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கடத்தரு உள்ள நாங்கள் உள்ளே போகிறோம், ஒரு ஒரு கடையும் க்ளோஸ் பண்ணி எந்த கடையுமே இல்லாமல் இருக்குது. பாவம் இப்படி இருந்தாக்கா அந்த ரோட்டில் கடை போட்டெல்லாம் விற்கிறாங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
ஆட்டோ ஸ்டாண்டில் யாருமே இல்லை.
ம் ஆட்டோ ஸ்டாண்ட்லேயே யாரும் இல்லை, எந்த கடையுமே இல்லை. தீபாவளி இவ்வளோ மோசமாக இருக்கும்னு நான் நினச்சதே இல்லை. இவ்வளோ வருஷம் வாசல்லலாம் பசங்கள்லாம் இப்போ வெடி வெடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒரு வெடி கூட இல்லை,
ஒரு வா வீட்டு வாசல்ல ஒரு வடி இல்லை, ஒன்றுமே வெடியே இல்லை யார் வீட்லேயும்.
வெடியே இல்லை. ஒரு வெடி சத்தம் இல்லை, தீபாவளி மாதிரியே தெரியல, ஏதோ நார்மல்.
பஞ்ச தீபாவளியே பஞ்ச தீபாவளி மாதிரி இருக்கு.
ஆ என்ன ஆச்சுன்னே தெரியல மக்களுங்களுக்குலாம்.
ரொம்ப
என்ன நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்குல்ல, எங்கள் வீடு மாதிரியேவும் நம்மளே அப்படிதான் இருக்கோம். நம்ம ஏன் வெளியில் போய் பேசிக்கிட்டு, நாங்களே இப்போ தான் போய் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், வேற ஒன்றும் பெருசாக செஞ்சுக்கவே இல்லை. அப்புறம் நம்ம வேற வெளியில் சொல்லிட்டு இருக்கோம் மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க, நம்மளே அப்படிதான் இருக்கோம்.
இல்லை, எல்லாரும் அப்படிதான் இருக்காங்களா இல்லை நம்ம நாங்கள் தான் அப்படி இருக்கோமா தெரியல.
ஆமாம், நாங்கள் மட்டும்தான் இப்படி இருக்கோமா இல்லை உங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஏன்னா அவங்க ஃபாரின்ல இருக்காங்க, அதனால நம்ம கொண்டாடுறதுக்கு மூடு இல்லை.
ஆனால் எங்கள் வீட்டில் என் புள்ள இல்லை, அதனால எங்களுக்கு ரொம்ப ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும்.
ஆ ம் என்ன தீபாவளி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆ
இருந்திருந்த என் பையன் இருந்திருந்தா நாங்கள் நல்லா சந்தோஷமாக நல்லா தான் இருந்திருப்போம்.
ஆமாம், அடுத்த தீபாவளி தான் எங்களுக்கு தலை தீபாவளியாக நாங்கள் கொண்டாடுவோம்.
ஆனால் ஆமாம்,
இது நார்மலாக என்னது ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு திங்கக்கிழமை அந்த மாதிரி தான் எங்களுக்கு இது. பெருசாக ஒன்றும் செலிப்ரேஷன்லாம் இருக்காது.
ரொம்ப மோசமாக இருக்குப்பா நாட்டில்.
ம்
ரொம்ப தீபாவளி ஒரு ரொம்ப ஹாப்பியாகவே இல்லை. நீங்களாவது ஹாப்பியாக இருங்கப்பா.
ஆமாம், நீங்கள் எல்லாருமே தீபாவளி கொண்டாடுங்க. எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.